Om siva Tantram, Om siva Tantram YouTube சேனலில் நம்ம இப்போ என்ன பதிவு பார்க்குறோம் பார்த்தீங்கன்னா, அனைத்து அதாவது உபாசனையில் இருக்கக்கூடிய நபர்கள், தொழிலாக செய்யக்கூடிய நபர்கள் அனைவருக்கும் இப்போ நம்ம பதிவு செய்யக்கூடிய புத்தகம் அருமையாக உங்களுக்கு கை கொடுக்கும். அழகாக இதில் அனைத்து விஷயங்களும் தெல்ல தெளிவாக கொடுக்கப்பட்டிருக்கும். அனைத்து விஷயங்களும் இதில் நூற்றுக்கு நூறு வேலை செய்யக்கூடிய விஷயங்கள் தான் நம்ம இப்போ பதிவு செய்கிறோம். ரொம்ப ஒரு சக்தி மிக்க விஷயங்கள் நிறையா இருக்குது. இதில் எந்திரங்களாக இருக்கட்டும், மந்திரங்களாக இருக்கட்டும், அதனுடைய பூஜை முறைகளாக இருக்கட்டும், எல்லாமே தெல்ல தெளிவாக நூற்றுக்கு நூறு பயனுள்ள விஷயங்கள் நம்ம பதிவு செய்கிறோம். இதுபோல் நம்ம நிறையா Om siva Tantram YouTube சேனலில் நிறைய பதிவு செஞ்சுருக்கோம். இருந்தாலும் நிறையா நபர்கள் ஒவ்வொரு நபர்களும் ஒவ்வொரு விஷயங்களை கேட்பதாக நம்ம திரும்ப இந்த பதிவுகள் நம்ம பதிவு செய்ய வேண்டியிருக்கு. தெல்ல தெளிவாக ஒவ்வொரு விஷயங்களும் தெல்ல தெளிவாக இருக்கும். நூற்றுக்கு நூறு வேலை செய்யக்கூடிய விஷயங்கள். ஏன்னா இதெல்லாம் நம்ம வெற்றி கண்ட முறைகள் நம்ம பதிவு செய்கிறோம். ஒவ்வொரு நபர்களுக்கும் தனித்தனியாக எனக்கு அதை காட்டுங்க அப்படின்னா தனி வாட்ஸ்அப்பில் வந்து ஒவ்வொரு நபர்களுக்கும் காட்ட முடியாது. நம்ம பொதுப்படையாக நம்ம கொடுக்குறோம். அந்த விஷயங்களில் உங்களுக்கு என்ன வேணுமோ நீங்கள் கேட்டு நீங்கள் நல்ல பலன் பெறலாம். அதுபோல் நிறைய விஷயங்கள் நம்ம பதிவு செய்வோம். நேரங்கள் இல்லாதனால அந்த நேரம் கிடைக்கும் போது நம்ம ஒவ்வொரு பதிவுகள் பதிவு செய்கிறோம். நிறைய விஷயங்கள் நம்ம இருக்குது. உங்களுக்கு தகுந்தாற்போல் நம்ம கொடுக்குறோம். என்ன விஷயத்துக்கு நீங்கள் என்ன மாதிரிலாம் வேணும், உபாசனைகள் எந்தெந்த தெய்வங்களுக்குரியது வேணும் அப்படிங்கிறத கேட்குறோம். நீங்கள் கேட்டால் அதுக்கு தகுந்தாற்போல் உங்களுக்கு நாங்கள் கொடுப்பதற்கு பயனுள்ள விஷயமாக இருக்கும். நமது Om siva Tantram YouTube சேனலில் நிறைய பதிவுகள் பதிவு செய்ய வேண்டியிருக்கு. நேரங்கள் இல்லாதனால நம்ம ஒவ்வொன்றும் லேட் லேட்டாக பதிவு செய்ய வேண்டியிருக்கு. அதுபோல் அனைத்து விஷயங்களுமே நம்ம தெள்ள தெளிவாக தான் நம்ம பதிவு செய்கிறோம். நீங்கள் இதில் பார்க்கக்கூடிய நபர்கள் உங்களுக்கு நம்ம பதிவு செஞ்சுருப்போம். சிலது பதிவு செய்ய இருக்குன்னு நேரங்கள் இருக்கும், பதிவு செய்யாமல் இருப்போம். அதனால் உங்களுக்கு என்ன விஷயங்கள் எந்த மாதிரிலாம் வேணும் அப்படிங்கிறத கேட்குறோம், தெள்ள தெளிவாக கேட்குறோம். நீங்கள் வாட்ஸ்அப்பில் வந்து மலைச்சிக்கிட்டு அதை யோசிக்கிட்டு சிந் சிந்தனையில் இருக்கீங்க. அதுக்கு நாங்கள் பொறுப்பல்ல. நான் யாருக்கு என்ன விஷயங்கள் வேணும் அவங்களுக்கு போய் சேரணும் அப்படிங்கிற நபர்கள் கண்டிப்பான முறையில் போய் சேரும். இதுதான் உண்மை.
இந்த மாதிரி விஷயங்கள் ஒரு தெள்ள தெளிவாக வெற்றி கண்ட முறைகள் கிடைப்பது அரிது. அதனால தான் நம்ம திரும்பவும் திரும்ப அதிகமாக அந்த விஷயத்தை நம்ம சொல்லிக்கிட்டு வர்றோம். நிறையா விஷயங்கள் நம்ம அதை வந்து தெய்வத்துடைய அனுகிரகங்கள் முழுமையாக இருக்கணும். தெய்வ சக்தியை நம்ம அந்த இறைவனையே நினச்சிக்கிட்டு இருக்க நபர்களுக்கு இது ரொம்ப ரொம்ப பயனுள்ள விஷயங்களாக இருக்கும். திடீர்னு இறைவனுடைய நம்பிக்கையே இல்லை, இதெல்லாம் வச்சு நம்ம படித்து சாதிக்கலாமான்னா சத்தியமாக இது சாத்தியப்படாது. உபாசனை தெய்வமாக இருக்கட்டும், உங்கள் குல தெய்வமாக இருக்கட்டும், அதுபோல் உங்கள் இஷ்ட தெய்வமாக இருக்கட்டும், எதாக இருந்தாலும் அந்த தெய்வத்தை நம்ம முழுமையாக நம்ம எப்போ பார்த்தாலும் அந்த தெய்வனுடைய நினப்பாக இருக்கக்கூடிய நபர்களுக்கு இதுபோல் விஷயங்கள் உங்களுக்கு கண்டிப்பான முறையில் சூட் ஆகும். அதுபோல் உபாசகர்களுக்கு, தெய்வத்தை சித்தி செஞ்ச நபர்களுக்கு இது ரொம்ப பயனுள்ள விஷயமாக இருக்கும். அதனால தான் நம்ம திரும்ப திரும்ப இந்த மாதிரி விஷயங்கள் நிறையா நம்ம பதிவு செஞ்சுக்கிட்டு இருக்கோம். சில விஷயங்கள் இன்னும் நிறையா விஷயங்கள் இருக்குது, நம்ம பதிவு செய்யறதுக்கு நேரம் இல்லை அப்படிங்கிற ந காரணத்தினால லேட்டாக வரும். ஒவ்வொரு விஷயங்களாக பதிவு வரும். நிறையா இறை சக்தியுடைய வழிமுறைகள் நிறைய நம்ம பதிவு செஞ்சுக்கிட்டு இருப்போம். Om siva Tantram யூடியூப் சேனலில் உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் நம்ம இதில் பதிவு செஞ்சிருக்கக்கூடிய வாட்ஸ்அப் நம்பரில் வந்து தொடர்பு கொள்ளுங்க. நிறைய அதில் வந்து பதிவு செய்யுங்க. வாட்ஸ்அப்பில் வந்து கேளுங்க. உங்களுக்கு எது போல் வேணும், என்ன மாதிரி விஷயத்துக்கு வேணும், நீங்கள் எந்த உபாசகர் எதை பயன்படுத்துகிறீங்க அப்படிங்கிற விவரத்தை நீங்கள் சொல்லுங்கள். உங்களுக்கு அது போல் தகுந்தது போல் உங்களுக்கு நம்ம விஷயங்கள் கொடுப்பதற்கு எங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதனால தான் நம்ம திரும்ப திரும்ப இந்த பதிவுகள்லாம் நிறையா பதிவு செஞ்சுக்கிட்டு இருக்கோம். இதவே நம்ம திரும்ப சொல்ல வேண்டியிருக்கிறது. ஏன்னா எவ்வளோ தான் நம்ம சொன்னாலும் திரும்ப அவங்க கேட்குற இதைத்தான் கேட்குறாங்க, சொல்கிறதான் சொல்கிறாங்க. அதனால தான் நம்ம திரும்பவும் இதை பதிவு செய்கிறோம். இப்போ இதெல்லாம் அந்த விஷயங்கள்லாம் பாருங்கள். அதில் நிறையா அந்த நம்ம ஒரு மை எப்படி நம்ம அதை நம்ம ரெடி பண்ணி அதுக்கு அந்த இறைவனுடைய அனுகிரகங்கள் முழுமையாக பெற வேண்டும் அப்படிங்கிறதுக்கு எப்படி சக்திகள் நம்ம அதை உண்டு பண்ணுறோம் அப்படிங்கிற விஷயங்கள் அதுபோல் தெள்ள தெளிவாக இருக்கும். ஜால வித்தைகள் நிறைய அதில் தெள்ள தெளிவாக இருக்கும். எப்படி ஜால ஜால வித்தைகளை எப்படி செஞ்சு ஒரு நபர் காட்டுறாரு அப்படிங்கிற விஷயங்கள் நிறையா இருக்கும். அதுபோல் தாந்திரிக முறைகள் நிறையா இருக்கும். நிறையா விஷயங்கள் தெள்ள தெளிவாக கொடுக்கப்பட்டிருக்கும். அதுபோல் சிவபெருமானுடைய அஷ்டகர்ம எந்திரங்கள் மந்திரங்கள் தெள்ள தெளிவாக இதில் கொடுக்கப்பட்டிருக்கு. அதுபோல் மற்ற தெய்வங்களுடைய விஷயங்கள் நிறையா இருக்குது. இப்போ நீங்கள் இந்த அதில் பார்க்கக்கூடிய இது பூராமே தாந்திரிகத்தில் போடக்கூடிய எந்திரங்கள், தாந்திரிக முறைகளுடைய எந்திரங்கள் இதில் இருக்குது. இதில் பார்க்கக்கூடிய அனைத்து விஷயங்களும் ஜால வித்தைகளுக்குரியது. நிறையா விஷயங்கள் இது போல் இருக்குது. அனைவருக்கும் வணக்கம். சிவாய நம. திருச்சிற்றம்பலம். சிவாய நம.